ஜெயகாந்தனுடைய வீட்டிலே இருக்கிற மாடியில் அவர் உட்கார்ந்துக்கிட்டு எல்லாரையும் பார்த்து பேசுவார். மடம்னு அந்த இடத்துக்கு பேர். அதுக்கு ஏன் மடம்னு பேருன்றதுக்கு பலவிதமான ஊகங்கள் உண்டு. ஆனால் அது மடம். அந்த இடத்துல யார் வேண்டுமானாலும் போகலாம், யாருக்கும் அறிமுகம் கிடையாது. ஐயா தான் இது பண்றாரு, ஐயா தான் எதுவும் கிடையாது, யார் வேண்டுமானாலும் போகலாம். ஜெயகாந்தன் ரொம்ப நேரம் பேச மாட்டார், சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருப்பார். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பேச ஆரம்பிப்பார். அந்த பேச்சிலிருந்து கொட்டுகிற வெள்ளம் இருக்கிறதே, அதிலே எல்லாவற்றையும் பொறுக்கிக் கொள்ள முடிந்தால் நாங்கள் எல்லாம் அன்றைக்கே மேதைகளாகி இருப்போம். எங்கள் சிறிய கைகளுக்கு என்னென்ன கிடைத்ததோ அதைத்தான் அன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டோம். அவருடைய சினிமாவுக்கு போன சித்தாள் தமிழ் இலக்கிய உலகத்தை கலக்கிய காலங்கள் அது. அஞ்சாமல் நிற்கக்கூடிய ஒரு எழுத்தாளன் எப்படி இருக்க முடியும் என்பதை அவரை பார்த்தால் தான் தெரியும். அன்றைக்கு எங்களை பார்த்து ஜெயகாந்தன் சொன்னார். அன்றைக்கு பிரபலமான ஒரு ஒரு சினிமா பாடல் இருந்தது. அந்த சினிமா பாடல் காற்றிலே வந்தது. ஜெயகாந்தன் சொன்னார், கவிதைக்கு பொய் அழகுன்றதெல்லாத்தையும் பாரதி ஒத்துக்க மாட்டான். உள்ளத்தில் உண்மை உண்டானால் வாக்கினிலே ஒளி உண்டாகும். இதுதான் பாரதி நமக்கு கொடுத்த கவி மரபு என்று ஜெயகாந்தன் சொன்ன போது சிலிர்த்து போனோம் நாங்கள். இது ஆரம்பம் அப்படித்தான் இருக்கும். எது பிடிக்கிறதோ அதிலிருந்து ஆரம்பியுங்கள். அது அடுத்த வாசலை திறக்கும். அந்த வாசலுக்கு போனால் அடுத்த வாசல் திறக்கும். இப்படி திறந்து கொண்டே போகிற வாசல்கள் ஒரு நாள் உங்களை வானத்திலே பறக்க வைக்கும். அன்பு நண்பர்களே, எனக்கு இருக்கிற ஆதங்கம் ஒன்றுதான். புத்தகங்களை படித்து படித்து பித்தேறி திரிந்து பரவச மயக்கத்திலே இருந்த அந்த காலங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு திரும்ப கொடுத்து விட முடியாதா என்ற ஒரே ஒரு ஏக்கம்தான் எனக்கு. இறந்து போன பிறகும் அன்னையினுடைய வாசனை மறந்து போகாதது மாதிரி இளமையிலே படித்த புத்தகங்களினுடைய சுவாசம் இன்றைக்கும் நெஞ்சில் கனல் மணக்கும் பூக்களாக எங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அறிவு உலகத்தினுடைய அடுத்த தளத்துக்கு போக விரும்புகிற அத்தனை பேருக்கும் அவர்களுடைய முகத்தை பார்த்து பசி என்று தெரிந்து கொண்டு சோறிடுகிற அன்னை போன்றது புத்தகம். அப்படிப்பட்ட புத்தகங்களை வாசிக்கின்ற வழக்கத்தை ஏற்படுத்துகின்ற எந்த இடமும், அது ஒரு நூலகமாக இருக்கலாம், அது ஒரு பள்ளியினுடைய சின்ன லைப்ரரியாக இருக்கலாம், அல்லது அது இது போன்ற பிரம்மாண்டமான புத்தக திருவிழாவாக இருக்கலாம். என்னை பொறுத்தவரையில் இந்த இடங்கள் தான் கோவில்கள். நாம் வணங்க வேண்டிய இடங்கள் இதுதான். இங்கேதான் எங்களுடைய அறிவு கடவுள் வீற்றிருக்கின்றாள். இப்போ நான் அடிக்கடி ரொம்ப வாத்சல்யத்தோடு நினைத்துக் கொள்கிற விஷயம்னா, எங்க அப்பா இப்ப இல்லை. எங்க அப்பாவை பற்றி இருக்கிற பல நினைவுகள்ல எனக்கு ரொம்ப பிடித்த நினைவு இது. இந்த பிளஸ் டூ எக்ஸாம்ல கெமிஸ்ட்ரி ரொம்ப கஷ்டம் நான் படித்த காலத்துல இருந்தேன்.
இந்த கெமிஸ்ட்ரி எக்ஸாமுக்கு முன்னாடி தான் நிறைய லீவ் விடுவாங்க. அஞ்சு நாள் ஆறு நாள்லாம் லீவ் விடுவாங்க. வழங்காமல் போகிறதுக்கு தான் அவ்வளோ லீவ் விடுவாங்க. ஒரே ஒரு நாள் லீவ் விட்டால் ஒழுங்காக படித்து எழுதலாம். ஏழு நாள் எட்டு நாளா ஆ நாளைக்கு தான் இருக்குல்ல, இன்னும் ஏழு நாள் இருக்கு, இன்னும் தான் ஆறு நாள் இருக்கே, அஞ்சு நாள் இருக்கு, அப்புறம் கடைசியில் பார்த்து பரீட்சையே வந்துடும் புஸ்தகம் திறக்கிறதுக்குள்ள. இந்த அஞ்சு நாள் ஆறு நாள் கேப்பில் நான் ஒரு நாள் ராத்திரி மூணு மணி மட்டும் படிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா வந்து பன்னெண்டு மணிக்கு ஒரு டீ, ரெண்டு மணிக்கு ஒரு டீலாம் நல்லா சுட சுட போட்டு கொடுத்துட்டு போனார். நான் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிலாம் படிக்கல, பொன்னியின் செல்வன் படிச்சுட்டு இருந்தேன். பாவம் அவருக்கு தெரியல, ஏதோ பிள்ளை படிக்குது, ரொம்ப சீரியஸாக படிக்குதுன்னு டீ எல்லாம் போட்டு கொடுத்தார். பொன்னியின் செல்வன் இந்த ஒரு அத்தியாயம் மட்டும், இந்த ஒரு அத்தியாயம் மட்டும், இந்த ஒரு அத்தியாயம் முடிக்க முடியல, வைக்க முடியல. ஆதித்த கரிகாலனுடைய மரணம்ன்ற கட்டம் வருகிற போது ஆதித்த கரிகாலன் கொல்லப்பட்டான். விஸ்கி விக்கி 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 விசும்பி விசும்பி நான் அழுதுட்டு இருக்கேன். எழுத்தினுடைய சக்தியை பார்த்தீங்களா? ஆதித்த கரிகாலன் யாரு, நான் யாரு, எனக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு ஆயிரத்தி ஐநூ ஆயிரம் வருஷம் முன்னால வாழ்ந்த ஒரு இளவரசன், அவன் கொல்லப்பட்டதற்காக நான் விக்கி விக்கி அழுது கொண்டிருக்கிறேன். நாளைக்கு இப்ப ரெண்டு நாள்ல பிளஸ் டூ எக்ஸாமை வச்சுக்கிட்டு உடனே எங்க அப்பா கதவை திறந்து உள்ள வந்து, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, கொஸ்டின்லாம் ரொம்ப ஈஸியா வரும், கெமிஸ்ட்ரியை பத்தி பயப்படாத. அப்ப நான் என்ன சொல்றது, ஆதித்த கரிகாலனுக்காக நான் அழுதுட்டு இருக்கேன், கெமிஸ்ட்ரியை நினைச்சாதான்ப்பா ரொம்ப கவலையா இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் பில்டப் பண்ணி அழற மாதிரி ஆக்ட் கொடுத்து அவரை பற்றி என்னுடைய நினைவுகளில் அது மறக்கவே முடியாத ஒரு நினைவு. ஆனா பாருங்களேன், வைக்க முடியாதபடி ஒரு புத்தகம் ஏன் இழுக்கிறது? நான் வாழ்ந்த காலத்துக்கும் அவனுடைய காலத்துக்கும் என்ன சம்பந்தம்? கல்கியினுடைய கற்பனை குதிரையிலே ஏறி அவ்வளவு தூரம் போக முடியும் என்று சொன்னால் ஒரு புத்தகத்தினுடைய வெற்றி அதுதான். ஒரு புத்தகத்தினுடைய வெற்றி. நமக்கு திடீர்னு பார்த்தா நமக்கே அந்த பழைய கால ட்ரெஸ் எல்லாம் வந்து முடியெல்லாம் வளர்ந்து குதிரையில போற மாதிரியே ஒரு ஃபீலிங்காவே இருக்கும் நமக்கு. வந்தியத்தேவன் வந்து அந்த வீராணம் ஏரியிலே செய்கிற பயணத்தை கல்கி விவரிக்கிற போது, இன்னைக்கு வீராண ஏரியில போய் ஒரு சொட்டு தண்ணி இல்லாட்ட கூட கற்பனையிலே சல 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 சலவென்று தண்ணீர் ஓடுகிற சத்தம் காதுகளுக்கு எப்படி கேட்கிறது? எழுத்தினுடைய வல்லமை அது, எழுத்தினுடைய வல்லமை அது. நம்ம நிறைய பேருக்கு முதன் முதலாக புத்தகம் படித்த அனுபவம் என்பது நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருந்த ஏதாவது ஒரு நூலகம். ஸ்கூல்ல தான் நான் சொன்னேன், எப்பவுமே லைப்ரரி மிஸ் மாத்திரம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். இருக்கலையே ஸ்ட்ரிக்டா ஒரு மிஸ் தான் லைப்ரரிக்கு போட்டிருப்பாங்க. ஸ்கூல்ல படிக்க முடியாத புத்தகங்களினுடைய தாகத்தை எப்படி தீர்த்து கொள்ளுவது? நாங்கள் வசித்த திருவல்லிக்கேணியில் கஸ்தூரி ஸ்ரீனிவாசன் நூலகம் என்று ஒரு நூலகம் இருந்தது. அதோட மொபைல் லைப்ரரின்னு ஒன்று வரும். அதெல்லாம் இப்போ இருக்கானே எனக்கு தெரியல. அதாவது ஒரு இடத்துக்கு வந்து அங்கேயே ரெண்டு மணி நேரம் நின்றுட்டு போயிடும். அந்த ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் உள்ளே போய் ஏறி அங்கேயே உட்காந்து படிக்கலாம்.
அந்த வேன் வர்றதுக்கு முன்னாடியே விடிகாத்தால போய் நின்று அங்கே காத்திருந்து அந்த வேன் வந்த உடனே அதுக்குள்ளே ஏறி புத்தகங்களை படித்து அவன் கிளம்புற நேரம் இருந்துச்சு, பாப்பா இறங்கு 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 என்று அவன் மூன்று முறை அந்த ஓட்டுநர் சொன்ன பிறகு ஃபர்ஸ்ட் கியரையும் எடுத்த பிறகு அந்த நிமிஷம் வரை படித்து விட்டு புத்தகத்தை காதை மடித்து எங்கேயாவது ஒளிச்சு வச்சுன்னா அடுத்த வாரம் வரும்போது அதை தேடணும்ல, ஒளிச்சு வச்சுட்டு ரன்னிங்ல மொபைல் வேனிலிருந்து இறங்கிய அனுபவத்தை இப்போது நினைத்தால் எனக்கு தோன்றுகிறது. இளமையிலே ஆரம்பிக்காத எதுவும் வாழ்க்கையில் தொடர முடியாது. எந்த விஷயத்தை பற்றியும் அலட்சியமாக இருப்பது வாழ்க்கையில் ஒரு அடி கூட முன்னால் நம்முடைய இளைஞர்களை நகர விடவே விடாது. நீ அலட்சியமா இருந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில பெரிய ஹீரோவாகலாம், ஆனால் வாழ்க்கை உன்னை கீழே போட்டு போட்டு துவைத்து அவமானப்படுத்தும். அதற்கு முதல் தேவை, ஒருத்தரை பார்த்தா ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி பேசுவதற்கான ஏதோ கொஞ்சம் சரக்கு உள்ள, அது யார் கொடுக்க முடியும்? புத்தகங்களை தவிர வேறு யாரும் அதை கொடுக்க முடியாது. அல்ல சரி, என்னதான் படிக்கிறதுனா இவ்வளோலாம் சொல்றீங்க, ஓகே, என்ன படிக்கிறது? என்ன வேணா படி, என்ன வேணா படி. நீ எடுத்த உடனே முதல் நாளிலிருந்து ஜெயமோகனை படிச்சு, நான் சொல்லலை, எல்லாராலையும் முடியாது. சில நூல்களுக்குள் உள்ளே நுழைவதற்கே ஒரு தடை. சில நூல்களுக்கு வாசல்ல நின்றுட்டு அந்த எழுத்தாளர் கேட்பார், நீ யாரு, நீ யாரு, நீ யாரு, போ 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 போ, அப்புறம் வா, அப்புறம் வா. எல்லா நூல்களுக்கும் உள்ளே நுழைந்து விட முடியாது. நானும் விஷ்ணுபுரத்தை ரொம்ப நாளாக படிக்கிற, பத்து பேஜுக்கு மேலே என்னால் முடியல. நான் ஜெயமோகனுடைய தீவிரமான வாசகி. ஏன்னா சில நூல்களுக்குள் போக நமக்கு அனுமதி கிடைக்காது, அதுக்கு ஒரு முகூர்த்தம் வேணும். எல்லா எழுத்தாளர்களையும் முதல் நாளிலிருந்தே நீ எஸ் ராமகிருஷ்ணனிலிருந்து ஆரம்பி ஜெயமோகனில் போய் இது பண்ண வேண்டாம். என்ன பிடிச்சிருக்கோ படி, என்ன பிடிச்சிருக்கோ படி. பெரம்பலூர்னு ஒரு சின்ன ஊர். அந்த ஊரிலே மாவட்ட ஆட்சியாளராக இருந்த தாரே சகமடிங்க வந்து பேச போறார் இல்லைங்களா? அந்த ஊர்ல நாங்க போய் பேசுறோங்க. எங்களுக்குன்னு ஒரு செருக்கு இருக்குல்ல, இந்த மேடை கொடுத்த செருக்கு இருக்க, சீக்கிரத்துல போகாது. எங்களை பார்த்த உடனே ஒரு நாலு பேர், மேடம் செல்ஃபி எடுத்துக்கலாமா மேடம், அந்த அந்த ஒரு இது கெத் கெத்து இருக்கும்ல. அந்த ஊர்ல நாங்கள் மேடைக்கு போனால் யாருமே கைத்தட்டல. நாங்களும் என்னடா எங்களுக்கு தெரியலையா சார். நான் பேசும்போது பெரும்பாலும் இந்த சிறு நகரங்களில் பேசும்போது இந்த விஜய் அல்லது அஜித் பேரை சொன்னால் பயங்கரமாக எல்லாம் கைத்தட்டுவாங்க. இது கைத்தட்டல் வாங்குவதற்கான ஒரு உத்தி. முதல்ல ஒன்று ரெண்டு கைத்தட்டலை வாங்கினா தானே நமக்கு வண்டி கிளம்பும், இல்லாட்ட வண்டி அங்கேயே நின்றுருமே. அதனால விஜய் ஏதோ அன்னைக்கு அப்பதான் அன்னைக்கு விஜயோட படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த படத்துக்கு போகாமல் இங்கே வந்திருக்கிற இளைஞர்களுக்கு என்னுடைய நன்றி. அதுக்கு கூட கைத்தட்டல. எனக்கு என்னடா ஏதோ இந்த ஊர்ல சரியில்லையே. இந்த மாதிரி அனுபவம்லாம் எங்களுக்கு உண்டு. ஒரு கிராமத்துக்கு போய் பட்டிமன்றம் நடத்துகிறோம், விடிய விடிய யாருமே சிரிக்கலை, அப்படியே உட்காந்துருந்தாங்க. ஒரு அவர் ராஜா அவங்க இவங்கெல்லாம் ஏகத்துக்கு ஜோக் சொல்ற, ஒருத்தருமே அசையலை. கடைசியில ஒரே ஒரு சின்ன பையன் ஒரு ஜோக்குக்கு சிரிச்சான். அப்பா சிரிச்சாண்டா ஒருத்தனை பின்னாடியிலேருந்து ஒரு பெருசா அவன் தலையில தட்டி, பெரியவங்களா பேசுறாங்க நீ சிரிக்கிற.
அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த ஊர்ல கட்டுப்பாடாம், பெரியவங்க பேசும்போது சிரிக்க கூடாதுன்னு. கெடுத்தீங்களடா பட்டிமன்றத்தை. அந்த புத் அந்த பந்தலிலே என் மனம் நிறைந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு சின்ன பிள்ளை, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தையா தான் இருக்கும். அவ சில பேர் வந்து அப்புறம் கடைசியில் நான் பேசி முடிச்ச அப்புறம் ஒரு வழியா என்னை ஒத்துக்கிட்டு நாலஞ்சு பேர் ஆட்டோகிராஃப் வாங்கினாங்க. அதுல வந்த ஒரு பையன் இதுல கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு ஒரு புத்தகத்தை கொடுத்தான். சகாயம் சந்தித்த சவால்கள். அந்த புத்தகத்தில் என்னை கையெழுத்து போட சொன்னான். ஐந்தாம் வகுப்பு படிக்கிற ஒரு பையன். ஒரு கனவு உருவாகி இருக்கிறது. புத்தகம் எதை செய்கிறது? ஒரு கனவை உருவாக்குகிறது. நீங்கள் எதை படிக்க வேண்டும்? எதை வேண்டுமானாலும் படிக்கலாம். சுற்றி பாருங்கள், எது உங்களுக்கு பிடிக்கிறது? காமிக்ஸா, காதல் கதையா, கவிதையா, வாழ்க்கை வரலாறுகளா? தடையே இல்லை, எதற்குள் வேண்டுமானாலும் போகலாம். மிகப்பெரிய எழுத்தாளர்களினுடைய எல்லைகளுக்குள் நாங்கள் புகுந்த காலங்களுக்கு முன் நாங்கள் ஆரம்பித்தது ஒரு லக்ஷ்மி, ஒரு சிவசங்கரி, ஒரு இந்துமதி, சுஜாதா, இப்படித்தான் ஆரம்பித்தோம். எந்த எழுத்தும் ஒன்றுக்கொன்று குறைந்ததல்ல. உள்ளே போக வேண்டும் என்ற உந்துதலை எந்த புத்தகம் ஏற்படுத்துகிறதோ அந்த புத்தகம் தான் வாயிலை திறக்கிற கடவுள் உங்களுக்கு. எங்களுடைய இளமையில் நாங்கள் முதலில் பேய் போல படித்தது சுஜாதாவினுடைய கதைகளைத்தான். இரவெல்லாம் படிப்போம், எங்கெங்கே கிடைக்கிறதோ அங்கே படிப்போம். குமுதம் பத்திரிகையில் தொடர்கதை வந்திருக்கிறது என்று சொன்னால் வார பத்திரிகையை வழங்குகிற பையன் சைக்கிள் வல் வரமாட்டானா என்று வாசலில் காத்திருந்து எடுத்து படிப்போம். வெறி பிடித்த சுஜாதாவினுடைய ரசிகர்கள். பயணம் அப்படித்தான் ஆரம்பிக்கும், அல்ல பிழை இல்லை. அதிலிருந்து வளர்ந்த பயணம் ஜெயகாந்தனிலே போய் நின்றது. ஜெயகாந்தனை படித்த போது வந்த பிரமிப்பு இருக்கிறதே, சொல்ல முடியாது.